ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. ஈர்ப்பு விதியின் ரகசியம் என்னன்னு தெரியுங்களா? ஒன்றுமே இல்லைங்க, நன்றி உணர்வோடு இருக்குதாங்க ஈர்ப்பு விதியின் ரகசியம். யாரெல்லாம் நமக்கு கிடைச்ச சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்கிறோமோ அவங்களுக்கு பெரிய பெரிய விஷயங்கள் தேடி தேடி வரும். இதுதான் ஈர்ப்பு விதியின் ரகசியம். மறந்துடாதீங்க. ஈர்ப்பு விதியின் ரகசியம் என்ன? யாரெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்கிறோமோ அவங்களுக்கு பெரிய பெரிய விஷயங்கள் தேடி தேடி வரும். The secret அப்படிங்கிற புக்கில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அந்த புக்கில்? உலகளவில் முன்னேறினாங்க பார்த்தீங்களா, உலகளவில் யாரெல்லாம் முன்னேறி இருக்காங்களோ அவங்கள பற்றின ஒரு படம் தான் the secret, ரகசியம். அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிறைய கேரக்டர்ஸ், நிறைய நிறைய கேரக்டர், நிறைய நிறைய பிரபலங்கள் இருப்பாங்க. அவங்க அவங்க வாழ்க்கையில் என்னென்ன கடைப்பிடிச்சாங்க, அவங்களோட சக்ஸஸுக்கு காரணம் அவங்க கடைப்பிடித்த பழக்க வழக்கங்கள், அதை அலசி ஆராய்ஞ்சு புக்காக போட்டிருக்காங்க. அதில் நன்றி உணர்வை பற்றி ஒரு டாபிக் வரும். அதில் ஒரு பிரபலம் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் நன்றி உணர்வால் இருந்ததுனால தான் எனக்கு இவ்வளோ பெரிய சக்ஸஸ் கிடச்சிருக்குது அப்படின்னு சொன்னார். அவர் என்ன பண்ணுவார், அவர் ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். நன்றி உணர்வை வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் நன்றி சொல்ல மாட்டோம். சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம இதுக்கெல்லாமா நன்றி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம அதை கடந்து போயிட்டே இருப்போம். அப்போது அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் வினோதமான ஒரு பழக்கத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காரு. என்னென்னா, கூழாங்கல், வீட்டு பக்கத்தில் கிடைக்கிற ஒரு கூழாங்கல் எடுத்துக்கிட்டாரு. அந்த கூழாங்கலை தன்னோட பாக்கெட்டில் போட்டுட்டாரு. அந்த கூழாங்கல் எப்பெல்லாம் அவர் பார்க்குறாரு, அவர் கைக்கு தென்படுது, அவர் கண் பார்வைக்கு வருதோ அப்பெல்லாம் அவர் நன்றி சொல்லுவார். ஏன்னா அந்த நேரத்தில் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு நடந்திருக்கும், அந்த விஷயத்துக்கு நன்றி சொல்ல ஆரம்பித்தார். லைஃப்பில் அவருடைய பழக்கமாகவே கொண்டு வந்ததுனால இந்த பழக்கம்தான் என்னுடைய வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொன்னார். இதை பேஸ் பண்ணி நம்மளுடைய மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam அவர்களுக்கும் ஒரு சூப்பரான நிகழ்வு நடந்திருக்குது. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னென்னா, அப்துல் கலாம் அவர்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறை அக்னி சிறகுகள் அப்படிங்கிற புக்கில் எழுதியிருக்கிறாரு. அந்த புக்கை ஒரு மாணவனுக்கு படிக்க நேர்ந்திருக்கு. அந்த பையன் படிச்சிருக்கான். அப்பையிலேருந்து அவனுக்கு கலாம் அவர்களின் மீது ரொம்ப அன்பு வந்திருக்கு. ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கான், அவன் வீட்டில் உட்காந்துருக்கும்போது அந்த புக்கு கண்ணில் பட்டிருக்கு. அதை எடுத்து அதில் அட்டைப்படத்தில் இருக்க கலாம் அவர்களுடைய படத்தை வரைஞ்சிருக்கிறான். அதை போய் அவங்க அம்மாட்டையும் காமிச்சிருக்கான். அவங்க அம்மா பார்த்துட்டு, அழகாக இருக்குப்பா, அப்துல் கலாம் சாருக்கு அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் என்ன சொன்னான், ஏம்மா இதெல்லாம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்குமா, அவர் இருக்க வேலை பழுவில் வந்து இதெல்லாம் பெரிய விஷயமா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கான். சரின்னு அவங்க அம்மா அதை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் இருந்தாலும் அவனுக்கு ஒரு மனசுக்குள்ள ஆசை, அம்மா சொல்லியிருக்காங்க பேசாமல் நம்ம அப்துல் கலாம் அவர்களுக்கு அனுப்பலாமே அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட அவனுடைய ஆசையை சொல்லியிருக்கான். அப்புறம் சரின்னு அவங்களும் அனுப்பி வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு 2 நாள் கழிச்சு ஒரு லெட்டர் வந்திருக்கு. அதில் என்ன இருந்துச்சுன்னா, அப்துல் கலாம் அவர் கைப்பட எழுதின நன்றிங்கிற வாசகத்தோட ஒரு கார்டு வந்திருக்குது. அதை பார்த்தோன்னே அந்த பையனுக்கு இன்னும் மகிழ்ச்சியாகி அவர் மேலே இன்னமும் அன்பும் பெருகிடுச்சு. அவர் இருக்க வேலைப்பளுவில் வந்து அது பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. இருந்தாலும் அந்த பையன் அனுப்பி வச்சுட்டான், நம்ம மேலே ஒரு அன்பு வச்சுருக்கான் அப்படிங்கிறதுக்காக அவர் ரிப்ளை பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு? நன்றிங்கிற ஒரு வார்த்தையை எழுதி அனுப்பியிருக்கிறாரு. அதனால அவருக்கு என்ன கிடச்சிச்சு அப்படின்னா, பல லட்சம் மாணவர்களோட அன்பு அவருக்கு கிடச்சிருக்கு. நன்றிங்கிற ஒரு சின்ன வார்த்தை, சின்ன செயல்தான் அத்தனை மாணவர்களோட அன்பு அவருக்கு கிடச்சிருக்கு. அப்போது இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் தவற விட்டு இந்த நன்றி உணர்வை இன்னிலேருந்து நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா, நம்மளும் சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் நமக்கு பெரிய விஷயங்களை கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறதான் உண்மையான ரகசியமும் கூட.
அதே மாதிரி இப்போ நமக்கு சின்ன விஷயம் கையில் கிடச்சிருக்கு, ஆனால் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு இதை விட பெருசாக 2-3 மடங்கு அதிகமாக அவங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா அதை பார்த்து நம்ம பொறாமையோ ஆசையோ படக்கூடாது. இன்னைக்கு நமக்கு கையில் என்ன இருக்குது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். இதை விட பல மடங்காக நம்ம கைக்கு பெருசாக வந்து சேரும் அப்படிங்கிறோட நம்பிக்கையோட இருங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.